ஏமா ஏதோ ஒரு விஷயம் பேசணும்னு தனியாக கூட்டிட்டு வந்துட்டு இப்படி ரெண்டு பேரும் எதுவும் பேசாம இருந்தா என்ன அர்த்தம்? யாராச்சும் பார்த்தாங்கன்னா அப்புறம் எனக்கு தான் பிரச்சனை பத்தியா. என் வீட்டுக்காரர் பார்த்தாருன்னா என்னை உண்டுலன்னு பண்ணிவிடுவாரு. என்ன விஷயம்னு சீக்கிரம் சொல்லுங்க.
நடந்த எல்லா விஷயத்தையும் நீங்க தான் சொல்லணும். இதுல எங்களை சொல்ல சொல்றீங்க?
என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலையே.
இந்த பாருங்க ஆண்டி, நீங்க நல்லவங்களா இருக்கலாம், நீங்க அந்த மஞ்சுளாவோட அம்மாவா இருக்கலாம், அதுக்குன்னு உங்க மவளை நான் மன்னிச்சு விடுவேன்னு மட்டும் நினைக்காதீங்க. எப்ப பார்த்தாலும் என் புருஷன் முன்னாடியே சுத்திட்டு கிடக்கா. அப்படி உங்க பொண்ணுக்கு வேற எந்த பையனுமே கிடைக்கலையா என்ன? எதுக்காக வேணும்ட்டு என் புருஷன் முன்னாடியே சுத்துறா சொல்லுங்க பாப்போம். எனக்கு அப்படியே செம கோவமா வருது பாத்துக்கிடுங்க. எனக்கு வர கோவத்துக்கு அவ்வளவு உண்டுலன்னு பண்ணிவிடுவேன். ஏதோ உங்க மூஞ்சிக்காக பாக்கறேன்னு சொல்லிவிட்டேன். மறுபடியும் அவ என் வாழ்க்கையில வராம இருக்கணும்னா அதுக்கு மரியாதை நீங்க எல்லாரும் இங்கிருந்து கிளம்பி போயிடுங்க. எதுக்கு மனசுல நிம்மதியா இருக்க கூட விட மாட்டேங்கிறீங்க சொல்லுங்க பாப்போம். நடந்த எல்லா உண்மையும் என் புருஷன் என்கிட்ட சொல்லிவிட்டாரு. இருந்தாலும் நான் அவரை நம்பவே இல்லை. ஒரு வார்த்தை நீங்க உங்க வாயால சொன்னதுக்கு அப்புறம் தான் இது உண்மைன்னு நானே நம்ப ஆரம்பிச்சேன். நான் தெரியாம தான் கேட்க, என் புருஷனுக்கு உதவி பண்ணத்தானே உள்ள வந்தீங்க, இந்த வீட்டை உள்ள வந்தீங்க, அப்புறம் எதுக்கு இந்த வீட்டை விட்டு போக மாட்டேங்கிறீங்க? என் மாமியார் கிழவி அடிச்சுட்டு அசிங்கப்படுத்தினா நீங்க அதுக்கிட்ட மோதிக்குங்க. அதை விட்டுட்டு அனாவசியமா என் வாழ்க்கையில எதுக்கு எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு விளையாடிட்டு கிடக்கீங்க? இந்த பாருங்க, நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. உங்க மவளையும் உங்க வீட்டுக்காரையும் கூப்பிட்டு மரியாதை இங்க இருந்து கிளம்பி போயிருக்கு, அதுதான் எல்லாருக்கும் நல்லது.
இங்க பாருங்க சின்ன பொண்ணு, என் பொண்ணு என் புருஷனும் பண்றது தப்பு தானே, இல்லைன்னு சொல்லல. ஆனா அவங்க தான் ஏதோ மண்டை கோளாறு பிடிச்சி பண்ணிட்டு கிடக்காங்க. என்னால இதுல எதுவும் பண்ண முடியாதுன்னு நான் அன்னைக்கு உங்ககிட்ட சொன்னல.
ஹலோ, என்ன ஓவர பேசிட்டு போறீங்க? முறைப்படி உண்மையிலே இது கல்யாணம் நடக்காம இருக்கலாம். அப்படியே கல்யாணமே நடந்திருந்தா கூட தான் பாருங்க, மொத பொண்டாட்டி உசுரோடு இருக்கும்போது ரெண்டாவது கல்யாணம்ன்றது செல்லவே செல்லாது. செல்லாத ஒரு கல்யாணத்துக்கு உங்களெல்லாம் இந்த வீட்டு உள்ள வச்சுக்கிட்டு நாங்க செலவு பண்ணிட்டு கிடக்குமா? மரியாதை இங்கிருந்து போயிடுங்க, அதுதான் நல்லதுக்கு. அம்மா மக புருஷனு அப்படியே மொத்த குடும்பம் இங்கே வந்து செட்டில் ஆயிட்டீங்க.
போது நிறுத்துமா, என்ன வாய்க்கு வந்தால பேசிட்டு கிடக்க. இந்த பாருங்க, மறுபடியும் இப்படி என்னை கூப்பிட்டு பேசுற வேலை வச்சுக்காதீங்க சொல்லிவிட்டேன்.
ஆண்டி ஆண்டி, ஏன் இப்படி கோவப்படுறீங்க? அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அந்த பொண்ணு பாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டு கிடக்கு. எங்களுக்கு என்ன வெக்கமான சூடு எதுவுமே இல்லாம இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் கிடக்கு.
அவ என் மேல இருக்கிற பாசத்துல பேசிட்டா, நீங்க அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க. கிட்டி பச்சைக்கிளி அமைதியா இருந்து நான் பேசிக்கிறேன். இங்க பாருங்க ஆண்டி, தயவு செஞ்சு ஏன் இப்படி வம்பு பண்ணிட்டு கிடக்கீங்க? இந்த வீட்டை வெளியே போறதுல உங்களுக்கு என்ன வந்து வீராப்பு சொல்லுங்க பாப்போம்.
இங்க பாருமா, நடந்த எல்லா உண்மையும் சொல்லிட்டு நாங்க 3 பேரும் நல்லபடியா வெளியே போயிருப்போம். ஆனா உன் மாமியார் என் மவளை அடிச்சு கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளி நீயே பார்த்தல்ல. அப்படி இருக்கும்போது அவளுக்கு எப்படி கோவம் வராம இருக்கும்? இருந்தாலும் நீ வயிற்றுல குழந்தை வச்சிருக்க, வாய் வயிறுமா இருக்கிற புள்ள தினமும் உட்காந்து அழுவும் போது மனசே கேட்க மாட்டேங்க. அந்த ஒரு காரணத்துக்காண்டி தான் நடந்த எல்லா உண்மையை நான் உங்ககிட்ட சொன்னேன். மற்றபடி என் மவளை அசிங்கப்படுத்தினா நான் பார்த்துக்கிட்டு அமைதியா இருக்க மாட்டேன். அவ மேல தப்பு இருக்குதியா, நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக அவளை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருந்தா நான் எப்படி அமைதியா இருக்க முடியும்? உன் மாமியாரும் மற்றவங்களும் சேர்ந்துக்கிட்டு அவளுக்கு ஒரு மரியாதை கூட கொடுக்கறது கிடையாது. வாய் வயிறுமா இருக்கிற உன்னைய என் மக மாதிரி நினைச்சிட்டே நடந்த எல்லா உண்மையும் உன்கிட்ட சொன்னேன், அவ்வளோ தானே தவிர மற்றபடி என்னால் எந்த உதவியும் பண்ண முடியாது. அதை நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன்ல.
ஆமா ஆமா, நீங்க பண்ண உதவியை நாங்க மறக்க மாட்டோமா? நீங்க உண்மை சொன்னதுனால தானே நான் என் புருஷனோட சேர்ந்து வாழ்ந்திருக்கேன். இல்லாட்டி என் வாழ்க்கை மறுபடியும் எப்படி போயிருக்கோம்ட்டே தெரியாது. உண்மையை சொல்ல போனா நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். இப்ப தானே உங்க வாயால சொல்லிக்க என் மக மாதிரி உன்னை நினைச்சுக்கிறதே நடந்து எல்லா உண்மையே சொன்னேன்னு. அப்படி இருக்கும்போது உங்க மகளோட வாழ்க்கையை நீங்களே நாசமாக்கலாமா சொல்லுங்க பாப்போம்.
இங்க பாருகாட்டி, அந்த மனசுக்குள்ள இருக்கிற மஞ்சுளாவோட அம்மாவை ஒதுக்கிவிட்டு ஒரு மகளோட அம்மாவா கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. நானும் ஒரு பொண்ணு தானே, என் வயிற்றுல ஒரு குழந்தை வளர்ந்துட்டு கிடக்கு. அது மேலே கொஞ்சமாவது இறக்கம் காட்டுங்க. உங்களை கையெழுத்து கும்பிட்ற இந்த வீட்டு விட்டு கிளம்புங்கன்னு நான் சொல்லுதேன். ஆனாலும் நீங்க இந்த வீட்டை விட்டு போறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு தெரியும். அதுக்காகத்தான் சாட்சி இல்லாம நான் எதுவும் செய்ய முடியாது. நீங்க தான் அந்த சாட்சியை ஏற்படுத்தி கொடுக்கணும்.
சாச்சியா? என்னம்மா சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலையே.
அது அது வந்து
உங்க மாமா மஞ்சுளாவுக்கும் இவன் புருஷ சின்ராசுக்கும் கல்யாணம்னு ஒண்ணு நடக்கவே இல்லை, எந்த ஒரு தொடர்பும் இல்லைன்ற உண்மை நம்ம மூணு பேருக்கும் தெரியும். அந்த உண்மையை மத்தவங்களுக்கு தெரியப்படுத்தணும்ல, அதுக்கு தான் ஆதாரம் கேட்கறோம்.
ஆதாரமா? உங்களுக்கு உண்மை சொன்னதுக்கு என் உடம்பு தான் ஆக போது சேதாரம்.
இங்க பாருங்க ஆண்டி, உங்களுக்கு ஒரு எந்த ஒரு சேதாரமும் ஆகாது. நீங்க ஆதாரத்தை மட்டும் ரெடி பண்ணி கொடுத்தா போதும். உங்க மகன் மஞ்சுளாவே மனசு வச்சு மத்தவங்க முன்னாடி உண்மையை சொன்னா மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா அவ இந்த ஜென்மத்துல வாயை திறந்து யாரு முன்னாடி எந்த உண்மையும் சொல்ல மாட்டா. அதுவும் எனக்கு நல்லா தெரியும். அவன் வாயிலிருந்து மறைமுகமா நீங்க உண்மையை வர வச்சா மட்டும் போதும்.
மறைமுகமா உண்மையை வர வைக்கணுமா?
ஆமாங்க ஆண்டி, மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
என்னம்மா நீங்க மறைமுகமா உண்மையை சொல்றதுல எப்படி முடியும்?
உங்க மாவளை கூட்டிட்டு போய் மறைமுகமா வச்சு அவகிட்ட மத்ததெல்லாம் போட்டு வாங்குங்க, நாங்க நடக்க வேண்டியதை நாங்க பாத்துக்கிறோம்.
என்னைய உங்க மவளா நினைச்சு கேட்கறேன். இந்த பாருங்க, நீங்க தான் இந்த உதவி பண்ணணும் பாத்துக்கிடுங்க. இதுல உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நம்புங்க ஆண்டி. இல்ல இல்ல நம்புங்க அம்மா.
அம்மா நான் சொன்னேன்.
ஆமாங்க அம்மா.
சரிம்மா, நீ சொன்ன மாதிரி நான் செய்யறேன்.
ரொம்ப சந்தோஷங்க. அப்போ மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
சின்ன பொண்ணு, பிளான் சக்சஸ்.
உன் மகனை கட்ட கேட்டி கொஞ்சம் விட்டுருந்தா அந்த அம்மா முடியாதுன்னு சொல்லிவிட்டு கோச்சுக்கிட்டு போயிருப்பாங்க. ஏதோ அம்மான்னு சும்மா சொன்னதுனால அப்படி அழுதுகிட்டு சரின்னு ஒத்துக்கிட்டு போச்சு. இல்லாட்டி என்ன ஆயிருக்கும் தெரியுமா?
பின்ன என்ன சின்ன பொண்ணு, கோவமா வருதுல்ல, அதனால தான் அப்படி பேசிவிட்டேன்.
உன்னைய ஏதோ அந்த அம்மா கொஞ்சம் நல்லவங்களா இருக்கிற வச்சு நாம கேட்ட உடனே சரின்னு ஒத்துக்குச்சு. வேற யாரானா உண்மையே சொல்லாம இந்த வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு ஆயுசுக்கும் உட்காந்து சோத்தை பொங்கி தின்னுட்டு கிடப்பந்துருப்பாங்க.
எல்லாத்துக்கும் காரணம் யாரு? நீ தானே.
என்னது நானா? நான் என்ன பண்ணேன்? என் மாமியார் கழி பண்ண வேலை அதுதானே. அவங்க பணத்தை ஆசை பிடிச்சிக்கிட்டு அழிஞ்சிட்டு கிடந்துச்சு. அவங்க புள்ள பண்ண வேலை. இவங்களை கூட்டிட்டு வந்து எனக்கு கொடுக்குறதுக்கு தொல்லை.
ஏன் சின்ன பொண்ணு, அவங்க மேல மட்டும் தான் தப்பு இருக்கா? உண்மை சொல்லு பாத்துக்க, உன் மேலேயும் தப்பு இருக்குல்ல. இந்தா உன் புருஷனும் உன் மாமியார் இருந்தா இப்படி தப்பு பண்ணிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா உன் புருஷனுக்கு கல்யாணம் பண்ணு உனக்கு முன்னாடியே தெரியும்ல. நீ நினைச்சிருந்தீனா எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணிருக்கலாம். ஆனா நீ வீட்லயே இருந்துகிட்டு கல்யாணம் பண்ணா பண்ணட்டும், வாழ்ந்தா வாழட்டும், எங்கன்னா போனா போகட்டும் அப்படி தானே சொல்லிட்டு கிடந்த. இப்போ இப்படி வந்து புலம்பிட்டு கிடக்க. இந்த பாரு, ஊசி இடம் கொடுக்காம நூல் உள்ள வராது சின்ன பொண்ணு. என்னைய கேட்டா உன் மேலதான் முழு தப்பு இருக்குன்னே சொல்லுவேன். நீ மட்டும் கல்யாணத்துக்கு அப்போ கண்டிப்பா வந்து கல்யாணத்தை நிறுத்திருந்தா உன் புருஷன் தாலி கட்டியிருக்கவே போயிருக்க மாட்டாரு, உன் பின்னாடி தான் வந்திருப்பாரு. ஆனா நீ தான் வரவே இல்லையே. நானும் இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு எவ்வளவு முயற்சி பண்ணேன், ஆனா முடியலையே. அவங்க அம்மா சொன்ன வச்சுதான் இதெல்லாம் பொய் நாடகம்னு தெரிஞ்சிச்சு. இல்லாட்டி நீ எங்க போய் ஒப்பாரி வச்சிருந்திருப்ப சொல்லு பாப்போம். சரி சரி சரி, அழுவாத அழுவாத, நடந்தது நடந்து முடிஞ்சிச்சு. இனி நடக்க போறதை பத்தி பாப்போம்.
அதை பேச வேண்டிய பேச்சல பேச முடியாது. இனிமேட்டு என்ன பாப்போம் வா.
ஐயா, இந்த சின்ன பொண்ணு இப்படி கிடக்கா? கோவப்பட்டா ஒரே தையத்தக்கா தையத்தக்கா குதிக்கா. அழுக வந்துச்சுன்னா உடனே கடையில இருந்து தார தாரையா கண்ணீர் கொட்டுது. எங்க தான் இந்த தண்ணியெல்லாம் மறைச்சு வச்சிருக்காலும் தெரியல.
அண்ணா லட்சுமி, அண்ணா கேட்டி, அண்ணா எங்கடி இருக்குவா? பாட்டி தானா? என்ன கையில வரும்போது மஞ்சள் பையோட வந்திருக்கவா? என்ன விஷயம்? மங்களகரமான விஷயத்துக்கு மஞ்சள் பையோட போனா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு மனசுக்கு தோணுச்சு, அதனாலத்தே மஞ்சள் பைய கொண்டாந்துருக்கேன். மங்களகரமான விஷயமா? அப்படி என்ன விஷயம்? கேட்டி எல்லாம் தெரியாத மாதிரி கேட்கறவா. என் மவனுக்கு கல்யாண விஷயங்க, வேற என்ன கிடக்கு என் வீட்டுல விசேஷம் வைக்கிறதுக்கு? அவன் கல்யாணம் முடிச்சோம்னா அதுக்கு அடுத்துதான் பல பல விசேஷம் வரும். இப்போ இதுக்கு பார்க்க வேண்டிய ஒரே விசேஷம் என் மவனோட கல்யாண விசேஷம் தான். பாரு, ஆடி மாசம் முடிய போதில்லாட்டி இதுக்கப்புறமா அமைதியா இருந்தா நல்லா இருக்காது. அதே என் மவனோட ஜாதகமா பச்சைக்கிளியோட ஜாதகமா கொண்டு போய் ஒரு ஜோசியக்காரர்கிட்ட ஜோடி பொத்தல எப்படி கிடைக்கி, நாலு கிழமை அடுத்த விசேஷத்துக்கு எப்ப வைக்கலாம்னு குடிச்சிக்கிட்டு வரலான்ட்டு வந்திருக்கேன். உன்னையும் கூட்டிட்டு போலாம் வந்தேன். வாயன் கொஞ்சம் போயிட்டு வந்துருவா. ஏட்டி தானா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதே. உண்மையில முடிவு பண்ணிட்டியா? அந்த பிள்ளையா உன் வீட்டுக்கு மருமகளா வரணுமா? உன் பிள்ளைக்கு பொண்டாட்டியா வரணுமா? கேட்டி ஏன் அப்படி கேக்குறவா? என் புள்ள அந்த பச்சைக்கிளி மேல பைத்தியமாட்டு சுத்திட்டு கிடக்கான். காலையில சக்கரம் கட்டின மாதிரி எல்லாரும் அவ பின்னாடியே சுத்திட்டு கிடக்காண்டி. பாக்குறவங்கள என்னை கேட்டுட்டே கிடக்காங்க, உன் பிள்ளைக்கும் அந்த பொண்ணுக்கு என்ன சம்மந்தம், என் பின்னாடியே போயிட்டு கிடக்கானேன்னு. இதுக்கு மேலே விட்டு வச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் இந்த ஊர்ல இருக்கிறவங்களுக்கு உண்மை தெரியறதுக்கு முன்னாடியே ஒரு வாத்திக்கு 9 வாத்தியை உட்காந்து பேசுவாங்க. இதெல்லாம் வேணுமா சொல்லு பாப்போம். சின்னஞ்சிச்சியை கட்டி வச்சிருவான், அதுக்கு பாட்டுக்கு எங்கேயாச்சும் போய் கிடக்கட்டும், யாரும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாவோ. சரிதான் போ. அப்பா அம்மா இல்லாத அனாதை சொந்த பந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு ஒருத்தரும் இல்லை, சொத்து பலம் நிலன்னு ஒரு பெருசாவும் இல்லை. இருந்தாலும் நீ அந்த பிள்ளத்தை வேணும்னு சொல்லுதே, என்ன பண்ண முடியும்? ஏட்டி மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காதவோ. சொத்து பணம்னு பார்த்துட்டே நீ இந்த நிலைமையில கிடக்கு. உன்னைய பாக்குறதுக்கு ஒருத்தரும் நாதி இல்லாம கிடக்கு. ஞாபகம் மறந்து போச்சா என்ன? என்னதே யார் பக்கத்துக்கு நாதி இல்லாம கிடக்கனா? நான் என்ன நடு தெருவுல இருக்கேன்? ஏட்டி என் வீட்டுல நடு வீட்டுல நின்றுட்டு கிடக்கேன். ஆமா ஆமா, உன்னை நல்லா பார்த்துக்கிட்டே அந்த சின்ன பொண்ணையே அடிச்சு விரட்டினேன். கடைசியில உன் நிலைமை பத்தில எப்படி ஆகி போச்சுன்னு அதெல்லாம் உனக்கு சொல்லணுமா? நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேரும் யாருன்னு இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். பாத்துக்க, மறுபடியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்காதுவா சரியா? முடிஞ்சு போனது முடிஞ்சு போனது விட்டுடு. என் பிள்ளைக்கு அந்த பொண்ணத்தை வேணும்னு முடிவு பண்ணிவிட்டான். அதோட நம்ம பேசி முடிக்கிற வழியை பார்ப்போம். சரி சரி, சொன்ன என்ன திருந்துவா போற, பட்டாதான் தெரியும். வா போய் பார்த்துட்டு வருவோம். அதுவே பச்சைக்கிளி, என்ன இங்கிருந்து வர? என்னைய ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தே. நல்லா இருமா, நல்லா இரு, எந்திரி எந்திரி. கேட்டி பாத்தியா, உன் மருமக ஒரு நாள் ஆச்சு உன் காலில் எப்படி விழுந்து ஆசீர்வாதம் வாங்கியிருப்பாள் சொல்லு பாப்போம். கல்யாணத்துக்கு முன்னாடி என் மருமக என் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்குற பாரு. கல்யாணத்துக்கு முன்னாடி காலை தான் பிடிப்பாங்க, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம கழுத்தை பிடிப்பாங்க.
இந்த மாமியார் கிழவி காலைல நான் விழணுமா? அடுத்து உங்களை காலை வர்றதுல இதுக்கு காலையில டிஃபன் சாப்பிட்ற மாதிரி இப்படிப்பட்ட ஆளுக்கு அவங்க காலைல நான் விழணுமா? என்ன ரெண்டு அத்திகளோ எங்கேயோ கிளம்புற மாதிரி இருக்கு.
ஆமாம்மா, எல்லாம் நல்ல காரியம் தான். எம்மாடி மருமவள, அத்தை உனக்கும் குமாருக்கும் எப்படி இருக்கு ஜோடி பொருத்தன்னு பார்த்துட்டு அடுத்து கல்யாண வேலையெல்லாம் எப்போ வைக்கலாம்னு நாள் குடிச்சிட்டு வரேன் சரியா? அதுக்காகதியா ஜோசியக்காரர்கிட்ட புறப்பட்டு போறேன். ஆ சரிங்க அத்தை. சரி சரி, நான் போயிட்டு வந்து அப்புறமேட்டுக்கு என்ன சொன்னாங்கன்னு பார்த்துட்டு வந்து சொல்லுதேன். ஆ சரியா, வா போவோம். எம்மாடி மருமவள, வீட்டை பார்த்துக்காத வந்துடுறேன்.
ஆ ஆ போங்க போங்க, வீட்டை பாத்துக்கிறது தானே என் வேலை, ஊடு ஊடா சுத்துறது தானே உங்க வேலை. என்ன பச்சைக்கிளி முகத்துல 1000 வாட்டு பல்பு பளிச்சுன்னு எரியுது பாத்தியா? அடுத்தது என்ன? அடுத்த முகத்துல உனக்கும் உன் ஆளுக்கும் டும் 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 பி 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 கல்யாணம் தான்.
போச்சு பொண்ணு, வெக்கமா இருக்குல்ல.
பரவாயில்லையே, இந்த வாடி போன ரோஜா செடியில கூட பூவெல்லாம் பூக்க ஆரம்பிக்குதே. புன்னகை பூவு ரொம்ப பிரகாசமா இருக்கு பாத்துக்க. நீ எப்போ வைக்கப்பட ஆரம்பிச்சிட்டியோ அப்பவே உனக்கு முகத்துல கல்யாண காலம் வந்துருச்சுன்னு அர்த்தம்.
சரி சரி அதை விடு, இப்ப யாரும் இல்ல. வா, இதுதான் நல்ல சந்தர்ப்பம். சீக்கிரமா சட்டு புட்டுன்னு போய் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவோம்.
கரெக்ட். பேசுக பேசுக பேசுக.
எம்மாடி மஞ்சுளா, என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியலையம்மா, இன்ஸ்டாகிராம் ரீல் பார்த்துட்டு இருக்கேன்.
ஏட்டி, ஏற்கனவே இந்த வீட்டில் நீ கலர் கலராக ரீல்ஸ் சுத்துறது போதாதா, இப்போ வேற அடுத்து என்னென்ன ரீல்ஸ் சொல்லலான்ட்டு புதுசாக உட்காந்து ரீல்ஸ் கற்றுக்கிட்டு கிடைக்கியோ?
ஏம்மா என்னம்மா உன் பிரச்சனை? நான் ரீல் சுத்துறேனா?
ஆமா ஜெடி, இங்கே பாரு, திரும்பவும் சொல்கிறேன் கேட்டுக்க. அந்த சின்ன சின்ன பொண்ணு பார்த்து இல்லடி, வாயு வயிறுமா இருக்கிறாட்டி, எதுக்குடி அவகிட்ட வம்புக்கு போறவா? அவ புருஷனை ஏன்டி நீ போய் போய் பேசிட்டு கிடக்க?
எனக்கு பிடிச்சிருக்கு, அதான் போய் பேசுறேன்.
பிடிக்கும் டி பிடிக்கும்.
ஏண்டி, அடுத்து உங்க புருஷன் மேல ஆசைப்படுறது ரொம்ப பெரிய தப்பு பாத்துக்க. அடுத்து உங்க ஆட்டோக்கு ஆயுத பூஜை போடுறது தப்பு இல்ல, அதே மாதிரி தான் அடுத்து உங்க புருஷன் மேல நாம ஆசைப்படுறது தப்பு. இந்த பருட்டி வேண்டாம் சொன்ன கேளு. நமக்கு என்ன அப்படி ஒன்றும் தலையை எழுத்து கிடையாது. உனக்கு நீ அழகாத்தே இருக்கேன், உனக்கு இதை விட நல்ல ஒரு குடும்பத்துல கண்டிப்பா மாப்பிள்ளை கிடைப்பாரு பாத்துக்க. உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரியே இந்த வாழ்க்கை அமைய முட்டி. இந்த வாழ்க்கை வேண்டாண்டி, வேண்டாம் சொன்ன கேளு. வா நம்ம போயிடுவோம். எல்லாரும் முன்னாடி உண்மை சொல்லிட்டு நம்ம இங்கிருந்து போயிடுவோம் முட்டி.
நினைச்சேன். அப்பா அப்பவே சொன்னாரு, இந்த மாதிரி நான் இல்லாத நேரம் பார்த்து உங்க அம்மா வந்து ஏதாவது சொல்லி உன் மனசை கிளைப்பா, நீ அதுக்கெல்லாம் மயங்காதேன்னு. இங்க பாருமா, நான் நல்ல முடியல உட்காந்து போன் நோண்டிட்டு இருக்கேன். சும்மா வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு கிடக்காத பாத்துக்க. இப்ப எதுக்கு சம்மந்தமே இல்லாம இப்படி வந்து பேசிட்டு கிடக்க? நீ என்ன பேசினாலும் என் மனசு வந்து சமாதானம் ஆகாது பாத்துக்க.
ஏட்டி புரியாம பேசாத. அவனுக்கு புள்ளையே பிறக்க போகுது, அவனை போய் பிடிச்சிருக்குன்னு சொல்ற. உனக்கு அவனுக்கு என்ன கல்யாணம் ஆச்சு?
ஆகல, ஏன் அதுக்கு என்ன பண்ண முடியும்? கொஞ்ச நாள் விட்டுருந்தா கண்டிப்பா காதலிச்சு கல்யாணம் கூட பண்ணி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுக்குள்ளத்தையும் அவர் அந்த சின்ன பொண்ணை கல்யாணம் கட்டிட்டாரு. சரின்னு நானும் மனசை சமாதானப்படுத்திக்கிட்டேன். அப்புறம் உதவின்னு கேட்டு வந்தாரு. நானும் உதவி பண்ணலாம் தான் அவருக்கு ஆரம்பத்துல இந்த வீட்டுக்கு நடிக்கிறதுக்கு வந்தேன். ஆனா கடைசியில அவங்க மாமியார், அதான் அந்த சின்ன பொண்ணோட மாமியார், என்னைய மரியாதை இல்லாம பேசுறத பார்க்கும்போது என் மனசு ஒத்துக்க மாட்டேங்குது. ஆரம்பத்துல மருமவளே மருமவளேன்னு பாசத்தை காட்டிவிட்டு அப்புறம் மரியாதை இல்லாம பேசினா கோவம் வராதா? கொஞ்சம் கூட ஒரு ஈவு இறக்கம் இல்லாம என்னைய கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளாங்க. ஏமா உண்மையிலே கேக்குறேன், நீ தானே என்னைய 10 மாசம் சுமந்து பெத்த. அந்த பொம்பளை பேசின பேச்சையும் பண்ற காரியத்துல பார்த்துட்டு நீ எப்படி அமைதியா இருக்க? உன் மனசுல கோவம் வரலையா? சொல்லுமா.
எனக்கு கோவம் வருதா செய்யுது. அதுக்காக இந்த பாரு, இந்த வீட்டுல குழப்பத்தை உண்டாக்குறது சரியில்லட்டி. உனக்கு அவருக்கு உண்மையிலே கல்யாணம் நடக்கல, அந்த உண்மை நமக்கு மட்டும்தான் தெரியும், அடுத்தவங்களுக்கு தெரியாது. அதை நீ சாதகமா உனக்காக பயன்படுத்திக்காத. சொன்னா கேளு, வாயு வயிறுமா இருக்க அந்த பொண்ணோட வயிற்றுச்சிலே நமக்கு வேண்டாம் பாத்துக்க. இன்னும் உன் வாழ்க்கை ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளார நீயே கெடுத்துக்காத சொல்லிவிட்டேன்.
சரிதான் போமா, சும்மா வந்து இங்க பால் எடுத்துட்டு கிடக்காத. இந்த காலத்துல நல்லவங்க விட கெட்டவங்க தான் ரொம்ப நாளைக்கு சந்தோஷமா வாழ்றாங்க பாத்துக்க. இப்ப எல்லாம் சாப்ப விட்டாத்தியா அவங்க சந்தோஷமா இருப்பாங்களாம். அப்படி பார்த்தா நான் நல்லா தான் இருப்பேன். போவியா?
உன்னை என் பொண்ணுன்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்குடி. ச்சே.
பரவாயில்ல, நான் அப்பா பொண்ணாவே இருந்துட்டு போறேன். இந்த பாருமா, மறுபடியும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்கிட்ட வந்து ஏதாவது பேசினியோ அப்புறமாட்டிக்கு அப்பா வந்ததுக்கு அப்புறமாட்டி நீ இந்த மாதிரி பேசுறதெல்லாம் சொல்லிவிடுவேன் பாத்துக்க. சும்மா அங்கிட்டே நைய நையன்னு எதுவும் பேசிட்டு இருக்காத சொல்லிட்டேன். இந்த வீட்ல இருக்கும்போது 3 வேளை சோறு கிடைக்குதுல, மூக்க பிடிக்க சாப்பிட்டுட்டு போய் அமைதியா படுத்து உறங்கு. அதை விட்டுவிட்டு தேவையில்லாம அடுத்தவங்களை பத்தி பேசிட்டு கிடக்காத.
ஒரு பொண்ணா இருந்துகிட்டு இன்னொரு பொண்ணோட மனசை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறல. ச்சே. நீ இப்படிப்பட்டவன் தெரிஞ்சிருந்தா உன்னைய பிறக்கும் போதே கள்ளிப்பால் ஊத்து கொண்டு இருப்பண்டி.
எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே, அன்னை வளர்ப்பினிலே.
ஆமாட்டி ஆமா, நீ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் நான் தான் பாரு. எல்லாரும் அப்படிதான் என்னை சொல்லுவாங்க. என்ன பொண்ணை வளர்த்து வச்சிருக்கா பாரு அம்மா காரி அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஏன் மூஞ்சில தான் நீ காரி துப்புவாங்க. ச்சே, நீ பாடின பாட்டு கரெக்டா எனக்கு பொருத்தமா தான் இருக்கு. உன்னைய பொண்ணா பெத்திருக்க பாரு, என் வயிறெல்லாம் புண்ணாகுதுடி.
இந்த பாருமா, மறுபடியும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன்னா அப்பா கிட்ட சொல்லிவிடுவேன் சொல்லிட்டேன்.
உங்க அப்பா என்ன பெரிய இவனா? ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கே போட்டி.
பாத்தியா, இதான் சாக்குன்னு அப்பாவையும் அவன் இவனு சொல்லிட்டு போகுது அம்மா. சின்ன பொண்ணே பாத்தியா, சின்ன பொண்ணே பாத்தியோ, என் நாடி நரம்பு எல்லாம் அப்படியே கொதிக்குது பாத்துக்க. ச்சே, எவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரியா இருக்கா பாத்தியா? உள்ள கால் மேல காலை போட்டு உட்காந்துக்கிட்டு நல்லா 3 வேளையும் கரிச்சு ஒரு தின்னுட்டு உட்காந்து கிடக்கா. இதுல வேற நம்மளே அதிகாரம் பண்றா.
ஜொட்டி, உனக்கு இவ்வளவு கோவம் வருதே, அப்ப எனக்கு எவ்வளவு கோவம் வரும்? எனக்கு எவ்வளவு டார்ச்சர் பண்ணிருப்பா. இனி இவ்வளவு விடுறதா இல்லட்டி. நமக்கு கையில கிடைச்சிருக்கிறது பெரிய ஆதாரம் பாத்திக்க. இந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு வீட்டுல இருக்கவங்க கிட்ட எல்லார்கிட்டையும் போட்டு காத்து அவ சுயரூபத்தை என்னன்னு அவ முகத்திரிய அத்தனை பேரை முன்னாடி கிழிக்க போறோம். அதுக்கப்புறம் என்ன, அவங்க 3 பேரையும் அடிச்சு இந்த வீட்டை விட்டு விரட்ட போறோம்.
ஆனா ஒண்ணு சின்ன பொண்ணு, அந்த மஞ்சுளோட அம்மா கொஞ்சம் நல்லவங்களா இருக்காங்க. இல்லாட்டி உங்க கதை என்ன இருக்குன்னு தெரியாது பாத்துக்க. அவங்களா இருக்கவே ஏதோ ஒரு உதவி பண்ணிருக்காங்க.
ஆமா, அவங்க செஞ்ச உதவிக்கு நாம நன்றி சொல்லலாம். ஆனா அதுக்காக அந்த பன்றியை இந்த வீட்டுல வச்சிருக்க முடியாது டி. அந்த மஞ்சளாவையும் அவ அப்பனையும் அடிச்சு வீட்டுல விரட்டுறது கன்ஃபார்ம். இந்த வீடியோ ஆதாரத்தை என் மாமியார் கேள்வி பார்த்துச்சுன்னா போதும், அவ்வளவுதியா போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கி நடு தெருவுல எதுவுமே தள்ளி விட்டுரும் பாத்திக்க. நாம எதுவும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அத்தனையும் என் மாமியார் கல்வியை பக்காவா போட்டு முடிச்சிருவோம். அந்த அளவுக்கு அவங்க மேல பயங்கரமான கோவத்துல கிடக்கு. இந்த வீடியோ மட்டும் அது பார்த்துச்சு அவங்க வெளியே அனுப்புறது அடுத்த நிமிஷம் கன்ஃபார்ம்.
ஆமா சின்ன பொண்ணு, இதுக்கு மேல லேட் பண்ணக்கூடாது. நம்ம லேட் பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு தான் ஆபத்து.
பொறுமையா இரு, வெளியே போடுவாங்க அத்தனை பேரை வீட்டுக்கு வரட்டும். எல்லாரும் முன்னாடி நிக்க வச்சு அவ முகத்திலேயே கிழிச்சு ஆகணும் டி. இந்த வீடியோ ஆதாரத்தால அவ உடம்பு புள்ள ஆக போது சேதாரம்.
I am waiting.